எல்லோருக்கும் வணக்கம். டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. நான் ஒரு செபி அட்வைசரோ அண்ட் ஃபைனான்சியல் அட்வைசரோ கிடையாது. நீங்கள் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்கு. ஸோ நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஸ்டாக் பார்த்து போகிறோம். ஸோ அந்த ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா hudco. அந்த ஸ்டாக் பற்றி நம்ம இன்றைக்கி ஃபண்டமெண்டல் அண்ட் ஃபைனான்சியல் அனலைஸ் பண்ண போகிறோம். இது ஒரு கவர்மெண்ட் சார்ந்த செக்டரில் இருக்கிற ஒரு ஸ்டாக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற கேட்டகரியில் வரக்கூடிய ஸ்டாக்ஸு. இந்த ஸ்டாக்ஸ் பார்த்திங்கன்னா இதோட ஃபண்டமெண்டல் அண்ட் ஃபைனான்ஷியல் அனலைஸ் பண்ணோம். இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து இப்போ பார்த்திங்கன்னா 250 ரூபா 10 பைசா அப்படிங்கிற ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. 1 இயர் சார்ட் போட்டுக்கிறேன். உங்களுக்கு 1 இயராக பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த டைமில் வாங்கியிருந்தா கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபா ரேஞ்சு கிடச்சிருக்கு. 100 ரூபாயிலேருந்து வாங்கி ஹோல்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இது இன்றைக்கி 150 ரூபா உங்களுக்கு லாபம் கொடுத்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட 52 வீக்ஸ் லோ அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 54 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அதே மாதிரி ஹைன்னு பார்க்கும்போது 277 ரூபா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ வந்து 250 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் ஸ்டே ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட அப்பர் சர்க்யூட் பார்க்குறோம், 315 ரூபா 70 பைசான்னு இருக்குது. லோயர் சர்க்யூட் பார்த்திங்கன்னா 210 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அதே மாதிரி புக் வேல்யூ பார்த்திங்கன்னா 72 ரூபா அப்படின்னு இருக்குது. இதோட பேஸ் வேல்யூ 10 ரூபா அப்படின்னு இருக்குது. பீட்டா பார்த்திங்கன்னா 1.95% அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. அதுக்கப்புறம் இதோட பிஇ ரேஷியோ பார்ப்போம். பிஇ பார்த்திங்கன்னா 24.47ன்னு இருக்குது. பிபி பார்த்திங்கன்னா 3.35, டிவிடெண்ட் பார்த்திங்கன்னா 1.60% கொடுத்துருக்காங்க. செக்டார் பிஇ அப்படின்னு பார்க்கும்போது 17% செக்டார் பிபி அப்படின்னு பார்க்கும்போது 2% இருக்குது. செக்டார் டிவிடெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது 0.90% வந்து கொடுத்துருக்குறாங்க அந்த ஸ்டாக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிட்டர்ன்ஸ் ரேட்டிங் பார்க்குறோம். ரிட்டர்ன்ஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 இயர்ஸாகவே எல்லாமே க்ரீனில் இருக்குது. ஸோ இந்த 1 வீக்காக மட்டும்தான் வந்து கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 5 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கினா கிட்டத்தட்ட 500% வந்து இன்றைக்கி வந்து இந்த கம்பெனி வளர்ந்துருக்கும். இந்த ஸ்டாக் யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். அதே மாதிரி டெலிவரி அண்ட் வால்யூம் அனலிஸ்ட்லேயும் பார்த்திங்கன்னா டெலிவரி கம்மியாகவும் வால்யூம் பார்த்திங்கன்னா அதிகமாகவும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக் பற்றி இந்த நீங்கள் எந்த மெத்தட் வச்சு அனலைஸ் பண்ணுவீங்களோ அந்த மெத்தட் வச்சு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோ சேர்த்திக்கிறது உங்கள் விருப்பம். இந்த ஸ்டாக்கோட ரெவன்யூ பார்க்குறப்போ ரெவன்யூ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 7500 கோடி அப்படிங்கிறது வந்து கிராஜுவலாக வந்து அந்த 5 வருஷமாக பண்ணுறாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 7784 கோடினும் கிட்டத்தட்ட ஒரு 250 கோடி வந்து ஜாஸ்தியாக பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்டாக்கோட நெட் ப்ராஃபிட் பார்க்குறோம். நெட் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா அதே மாதிரி கிட்டத்தட்ட 1700 கோடி, 1500 கோடி, 1700 கோடி, 1700 கோடியை மெயின்டைன் பண்ணி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 2116 கோடிக்கு மேலே போயிருக்காங்க. ஸோ இந்த வருஷம் லாபம் வந்து இந்த ஸ்டாக்கில் அதிகமாக இருக்குது. ஸோ இன்னும் வந்து கொஞ்ச நாள், அதாவது இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளே கவர்மெண்ட் புதுசாக ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் ஆக போகுது. அப்போ வந்து இந்த செக்டாருக்கு இன்னும் நிதி இருக்கும்போது இந்த ஸ்டாக் வந்து இன்னும் மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி டெபிட் அண்ட் ஈக்குவாலிட்டி பார்த்திங்கன்னா குறைஞ்சிட்டே வருது. அதாவது 4.98லேருந்து இந்த 5 வருஷத்தில் பார்த்திங்கன்னா இப்போ 1.92 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி இதோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்க்குறோம். ஷேர் ஹோல்டிங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர்ஸ் அப்படிங்கிற வந்து 75% வச்சுருக்காங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் வந்து கொஞ்சமாக 1.91% வச்சுருக்காங்க. அதே மாதிரி டிஐஎஸ் 11%, பப்ளிக் வந்து 11% வச்சுக்கிறாங்க. ப்ரொமோட்டர்ஸ் ஏதாவது ஷேர் ஹோல்டிங்கில் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா பண்ணிக்கிறாங்க. போன வருஷம் பார்த்திங்கன்னா 89%, 81% வச்சுருந்தவங்க இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 75% அப்படிங்கிறத வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ ப்ரொமோட்டர்ஸ் வந்து ஹோல்டிங்ஸ் வந்து குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி வந்து எஃப்ஐஎஸ் ஹோல்டிங்ஸ் பார்த்திங்கன்னா படிப்படியாக வந்து அதிகமாகிட்டே போகுது இந்த ஸ்டாக்கில். எஃப்ஐஸ் வந்து ஹோல்டிங் பண்ணாங்கன்னா அந்த ஸ்டாக் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய. எஃப்ஐஎஸ்டிஎஸ் வந்து ஒரு ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அது மேக்ஸிமம் மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஃபண்டமெண்டலாக. ஸோ அது லாங் டேர்முக்கு பிளான் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ஸ்டாக் வச்சு நீங்கள் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஎஸ் அப்புறம் டிஎஸ் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 11.4% அப்படின்னு இருக்காங்க. போன வருஷம் 7% வந்து இந்த வருஷம் 11% வந்து ஒரு 4% இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பப்ளிக் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க 10%லேருந்து 1% பப்ளிக்கும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் அந்த ஸ்டாக்கில் வந்து அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதர்ஸ் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக்கில் வந்து போன ஜூனில் அதாவது 2023இல் 0.01% அப்படின்னு வந்து ஹோல்ட் பண்ணியிருந்துக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து இல்லை, நில் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து இவங்களோட ஹோல்டிங்ஸ் எதுவும் இல்லை இந்த ஸ்டாக்கில். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாக்கோட இன்கம் ஸ்டேட்மெண்ட் பார்க்குறோம். இன்கம் ஸ்டேட்மெண்ட் பார்த்திங்கன்னா நெட் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா போன அதாவது 2023இல் பார்த்திங்கன்னா 519 கோடி பண்ணிக்கிறாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 700 கோடி பண்ணிக்கிறாங்க. ஸோ நெட் ப்ராஃபிட் வந்து நல்லா அதிகரிச்சிருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட பேலன்ஸ் ஷீட் செக் பண்ணுறோம். பேலன்ஸ் ஷீட்டில் பார்த்திங்கன்னா டோட்டல் லைபிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா போன வருஷத்துக்கு இந்த வருஷம் அதிகமாக இருக்குது. போன வருஷம் பார்த்திங்கன்னா 80,969 கோடி இருந்தவங்க இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 93,422 கோடி அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட அசட்ஸ் பேட்டர்ன் பார்க்குறோம். அசட்ஸ் பேட்டர்ன் சேம் பேட்டர்ன் தான். கிட்டத்தட்ட 80,000 கோடி இருந்து இப்போ 93,000 கோடி ஆகிக்குது அசட்டு. ஃபிக்ஸட் அசட்ஸ் அப்படிங்கிற பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. கரண்ட் அசட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிருக்குது. அதே மாதிரி வந்து அதர் அசட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதர் அசட் கரண்ட் அசட்ஸ்லேருந்து எடுத்து அதர் அசட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. மார்ஜின் ரேட்டிங்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது மார்ஜின் ரேட்டிங் அப்படின்னு பார்க்குறது கிராஸ் ப்ராஃபிட் மார்ஜின் அப்படிங்கிறது 96% 100% ஆகும். அதே மாதிரி ஆப்ரேட்டிங் மார்ஜின் 96% 100% ஆகும். நெட் ப்ராஃபிட் மார்ஜின் அப்படிங்கிறது 24% 27% ஆகும் மாறிக்குது. ஸோ இது ஒரு நல்ல இண்டிகேட்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ரிட்டர்ன்ஸ் ஆஃப் ரேட்டிங்ஸை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா போன வருஷம் அதாவது நெட்வொர்த் அப்படின்னு பார்க்கும்போது 11% 12% ஆகும். ஆர்ஓசிஇ அப்படின்னு பார்க்கும்போது 10% 8% ஆகும். ரிட்டர்ன்ஸ் ஆஃப் அசட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 2.10லேருந்து 2.26 அப்படின்னு இந்த ரிசல்ட் நல்லா இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரோத் ரிட்டர்ன்ஸ் பார்க்குறோம், ஜிஜிஆர் பார்க்குறோம். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பார்த்திங்கன்னா -3லேருந்து இப்போ +3 ஆயிருக்குது. அதே மாதிரி ப்ராஃபிட் மார்ஜின் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா -0.20 இருந்தது, இப்போ பார்த்திங்கன்னா 15க்கு வந்திருக்கு. ஸோ இது ஒரு நல்ல இண்டிகேட்டர். அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் பார்த்திங்கன்னா டெய்லி, வீக்லி, அதே மாதிரி வந்து மந்த்லி மூணுலேயுமே வந்து புல்லிஸ் அப்படிங்கிற ரேஞ்சில் காட்டிக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை வந்து நீங்கள் எந்த மெத்தட் வச்சு அனலைஸ் பண்ணுவீங்களோ அந்த மெத்தட் வச்சு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபைனான்சியல் அட்வைசரோட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்கள் விருப்பம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக்கை வந்து ஸ்ட்ராங் பர்ஃபார்மர் அப்படிங்கிற வந்து கொடுத்துருக்காங்க ரேட்டிங்ஸு, அதான் அனலிஸ்ட்லாம். ஸோ அனலிஸ்ட் பார்த்திங்கன்னா 100% வந்து இந்த ஸ்டாக்கை வந்து பை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யார் என்ன கால் கொடுத்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபைனான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணாமையோ அல்லது வந்து நீங்கள் வந்து பர்சனலாக வந்து அனலைஸ் பண்ணாமல் இந்த ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து உங்கள் பணம். சார் நீங்கள் வந்து நல்லா கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்டாக்கில் ஹோல்ட் பண்ணுறது உங்கள் விருப்பம். நம்ம சொல்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே லாங் டேர்முக்கு. ஸோ நீங்கள் 1 இயராவது ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் அது வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் கொடுக்கக்கூடியது. ஸோ நம்ம இந்த மாதிரி நல்ல நல்ல ஸ்டாக்ஸ் பற்றி நம்ம சேனலில் அனலைஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கு யூஸ் பண்ணுமோ அவங்க ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.